தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறவைகளை நாம் எப்படி பெற்று அனுபவிப்பது என்பதை குறித்து நாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் இங்கே காலையிலே நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். இது குறித்து ஆரம்பிக்கும் போது ஒரு 4 பாயிண்ட்டு சொன்னேன். அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். ஒரு அவுட்லைனாக ஒரு 4 பாயிண்ட்டு சொன்னேன். 4 பாயிண்ட்னா முதல் பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு தேவன் நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாருன்னு தெரியணும். தேவன் நமக்கு என்ன கொடுத்துருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஏன்னா கொடுத்ததே திரும்ப திரும்ப கொடு கொடுன்னு கேட்டுன்னு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இன்றைக்கி அநேகருடைய ஜெபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. தேவன் அதை கொடுத்துருக்கிறார் என்பதே தெரியாமல் திரும்ப திரும்ப போய் நின்று கொடு கொடு கொடுன்னு கேட்டிருக்கும் போது அதை குறித்த வெளிப்பாடு உங்களுக்கு இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஆகவே தான் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்து அருளினதும் அன்றி. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஜீவனுக்கு, தேவபக்தினா ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு, தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு வேண்டிய யாவற்றையும் இதுக்கப்புறம் கொடுக்க போகிறான்னு இல்லை, நமக்கு தந்து அருளிவிட்டார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை, தேவன் எப்பவுமே வார்த்தையில் உண்மையுள்ளவர், தம்முடைய வார்த்தையிலே மாறாதவராக இருக்கிறார். அவர் பொய்யுரையாத தேவனாய் இருக்கிறார். எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவனாய் அவர் இருக்கிறார். தேவன் எப்படி மாறாதவராய் இருக்கிறாரோ அதே போல் தேவனுடைய வார்த்தையும் மாறாதவைகளாக இருக்கிறது. அப்போ தேவன் ஏற்கனவே கொடுத்துருக்கிற காரியத்தை வந்து நம்ம கொடு கொடுன்னு கேட்கறதுனால அப்போ தேவன் இதுக்கப்புறம் தான் ஏதோ ஒன்று செஞ்சு அதை கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தை மனதில் வளர்த்து கொள்வதனால அங்கே விசுவாசம் வேலை செய்ய முடியாமல் போயிடுது பாருங்கள். எபேசியர் 1:3 நிறைய வாசிக்கிறோம். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இதுக்கப்புறம் ஆசீர்வதிக்க போகிறாருங்கிற எல்லாமே வந்து கடந்த காலத்திலேயே நடந்து முடிந்தது போல் இந்த வசனங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு கொடுத்து விட்டார், தந்து அருளி விட்டார், ஆசீர்வதித்திருக்கிறார். வானத்தை பூமி படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். 115ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பிசாசுடைய மிகப்பெரிய தந்திரம் என்னன்னாக்கா, என்னதான் தேவன் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருந்தா கூட உன் வாழ்க்கையில் அது கிடைக்க முடியாமல் பண்ணிடணும், நீ அதை எடுத்துக்கொள்ள முடியாமல் பண்ணிடணும், உன்னுடைய சொந்த சக்தியிலே நீ வந்து அதை பெற முயற்சி பண்ணி, இல்லை உனக்குள்ளே குற்ற உணர்வு அடைஞ்சி என்கிட்ட இந்த அபாத்திரத்தன்மைலாம் இருக்குது, நான் ஒரு சரியான பக்குவத்தை நான் இன்னும் அடையலை, நான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் இன்னும் சரியாக வளரலை, இன்னும் நிறைய ஜெபம் பண்ணும் பொழுது இப்படிலாம் பட்ட எண்ணங்கள்லாம் வளர்த்துக்கிட்டு நீ நல்லா அறிவில் வளர்ந்த பிறகு தான் உனக்கு 4 இட்லி நான் கொடுப்பேன்னு என் தகப்பன் சொல்லிட்டான்னா, அந்த குழந்தை அறிவில் வளர போகிறதும் கிடையாது, 4 இட்லி சாப்பிட போகிறதும் அன்றைக்கி அதுக்கு தேவை. நல்லா முதிர்ச்சி அடைஞ்ச பிறகு தான் இட்லினா என்னென்னு உனக்கு தெரிஞ்ச பிறகு தான் உனக்கு 4 இட்லி நான் கொடுப்பேன் அப்படி எங்கே தகப்பனும் சொல்கிறதே இல்லை. கொடுக்குறதுக்கு முன்னாடியே, அது கேட்குறதுக்கு முன்னாடியே தகப்பன் அதை கொடுப்பதற்கு விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். ஆக நிறைய பேருடைய எண்ணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று, இதுக்கப்புறம் தேவன் அதை செய்ய போகிறான்ற ஒரு எண்ணம். இன்னொன்று, தேவன் அதை செய்யறதுக்கு நான் அதை பெற தகுதியில்லாதவன் அப்படின்ற ஒரு அபாத்திர தன்மை. இதுதான் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய ஒரு தடை கற்களாக இது இருக்குது. பிசாசு என்ன பண்ணுறான்னா, இதை மனதை கொண்டாந்து நிறுத்துறான். மனதை வந்து குறுகிய மனதை ஆக்கிடுறான். மனதில் இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் வந்து நிற்கிறதுனால. ஆனால் வேதவசனம் சொல்லுது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டுகிறேன். 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆத்மா என்றால் மனம். உனக்கு எல்லாம் தான் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட நீ உன் மனதின் வழியாக தான் நீ அதை பெற முடியும். இப்போ மனதை நான் குருடாக்கிட்டேன்னா, என் ஆத்மாவில் வந்து ஒரு அவிசுவாசத்தை, ஒரு கவலையை நான் உண்டாக்கிட்டேன்னா, உன்னுடைய மனம் வந்து குறுகிய மனப்பான்மையோடு இருக்கும். உன்னால் அதை பெறவே முடியாது. உனக்கு எல்லாம் இருந்தால் கூட நீ இதை பெற்று அனுபவிக்கவே முடியாது. அதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் சாப்பாடு போடணுன்ற சொல்லலை. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுற நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் பாருங்கள், வயிறை தான் திருப்தி ஆகணும். வறட்சியாக இருக்கும்போது என்ன திருப்தி ஆகணும்? இல்லை, வறட்சியாக இருக்கும்போது, பசியாக இருக்கும்போது எது திருப்தி அடையணும்? நமக்கு வயிறு தான் நிறையணும் இல்லையா? சாப்பாடு தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து பசி போகும். அப்போ ஆத்மா திருப்தி அடைய வேண்டிய அவசியம் வந்து அங்கே இல்லை. ஆனால் தேவன் என்ன சொல்கிறாருனாக்கா, அந்த வயிறு திருப்தி அடைஞ்சிட்டுனாக்கா திரும்ப அடுத்த வேலைக்கு உனக்கு பசிக்கும், திரும்ப திரும்ப இப்படி கேட்டுட்டு இருப்ப. ஆனால் ஆத்மா திருப்தி அடைஞ்சா நீ தொடர்ந்து என்ன பண்ணுவேன்னாக்கா, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்ப, நீ வற்றாத நீற்று போல் இருப்ப, நீ மற்றவனுக்கு நல்ல திருப்தி அடைஞ்சு கொடுக்கக்கூடிய நிலையில் நீ வந்துடுவே. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குகிறார். நீ வற்றாத நீரூற்றைப் போலவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் இருப்பாய். அப்போ எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா என் ஆத்துமா, இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஒத்த வேஷம் போடாதீங்க, இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருந்துடாதீங்க.
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம், மனம்னா ஆத்துமா, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே அப்போ தேவன் என்ன பண்ணுறாராம், இந்த மனதில் வந்து ஒரு புதுப்பித்தலை கொடுக்குறாரு. மைண்டை வந்து ரெனோவேட் பண்ணுறார். மைண்ட் ரெனோவேஷன் ஆகுது. மனம் வந்து புதுப்பிக்கப்படுது. தேவனுடைய வார்த்தையினால் மனம் புதுப்பிக்கப்படுது. அந்த எண்ணங்களில் வந்து கர்த்தர் புதுப்பிக்க வார்த்தை கொண்டு புதுப்பிக்கிறார். அப்போ அந்த மனம் வந்து சரியாகும் போது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வந்தோம். என்னன்னாக்கா, நம்மளுடைய சித்தத்தை அறிந்து, இப்போ மனம் வந்து புதுப்பிக்கப்பட்ட பிறகு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, என்னால் தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது, இப்போ என்ன கொடுத்துருக்குறான்றதை நான் புரிஞ்சுக்கிட்டு என் விசுவாசம் நான் அதில் ஸ்ட்ராங்காக இருந்தேன்னா, விசுவாசம் ஸ்ட்ராங்காக அதில் வச்சேன்னா அது நிச்சயமாக கிடைக்கும். அப்போது தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து நம்முடைய விசுவாசத்தை பயன்படுத்தி ஜெபித்தால் அது நாம் நிச்சயமாக, அது எப்படி ஜெபிக்கிறது தான் அந்த 1 யோவான் 5:14-15 வாசித்தோம். எப்படி விசுவாசத்தை பயன்படுத்தி தேவனுடைய சித்தம் நமக்கு எதுவும் தெரியுது, ஆனால் அதை ஜெபமாக்குறோம். வெறும் ஜெபம் வந்து பலன் அளிக்கிறது இல்லை. எப்படி விசுவாசத்தை உபயோகப்படுத்தி ஜெபிக்கிறது அப்படின்னாக்கா இந்த வசனம் சொல்லுது, நாம் எதையாக நம்முடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் நாம் கேட்டவைகளை என்னது நல்லா சொல்லுங்க, தான் பெற்றுக்கொள்ள போகிறோன்னு கிடையாது. நிறைய பேருடைய ஜெபங்களுடைய எண்ணங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். ஜெபிக்கும் போது அவங்க எண்ணங்கள்லாம் ஜெபிச்சு இதுக்கப்புறம் பெற்றுக்கொள்ள போகிறோம், ஜெபிச்சிட்டோம் இதுக்கப்புறம் கிடச்சிரும், ஜெபிச்சிட்டோம் இதுக்கப்புறம் அது கிடச்சிரும். ஆனால் அப்படி அந்த வசனம் சொல்லலை பாருங்கள். அந்த வசனம் தெளிவாக சொல்லுது என்னன்னாக்கா, ஃபஸ்ட்டு தேவனுடைய சித்தம் என்னன்னு நமக்கு தெரியாமல் போனாலும் குழப்பம் வருது வாழ்க்கையில். அப்போ ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவர் நமக்கு கொடுத்துட்டாரு, அது தேவனுடைய சித்தம். இப்போ என்ன பண்ணால் அது எப்படி ஜெபமாக்கணும்னா, நம்ம எதையாவது சித்தத்தின்படி கேட்டால் அவர் கேட்குறாரா இல்லையான்ற பற்றி கவலை வேணாம், அவர் கேட்குறாருன்றதே உனக்கு பெரிய தைரியம். ஜெபத்தை அவர் கேட்குறான்றதே உனக்கு பெரிய தைரியம். இப்போ தைரியம் வந்த பிறகு நான் எதை கேட்டாலும் அவர் காது கொடுத்து கேட்குறாருன்று எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவரிடத்துல கேட்டவைகளை
பெற்றுக்கொண்டோம் என்று பெற்றுக்கொண்டோம் பெற்றுக்கொண்டோம்.
பெற்றுக்கொள்ள போகிறோம் கிடையாது, பெற்றுக்கொள்வோம் கிடையாது. இதுவும் நடந்து முடிஞ்ச மாதிரி சொல்லுது பாருங்கள். ஜெபம் வந்து நடந்துட்டு இருக்கிற ஒன்றை எப்படி சொல்லுது, நடந்து முடிஞ்ச மாதிரி சொல்லுது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஜெபத்தை திரும்பி திரும்பி பண்ணிருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னாக்கா, ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்கணும். என்ன பிரச்சனைனாக்கா, ஒன்று ஆண்டவருக்கு ஞாபகம் மருதியாக இருக்கணும், இல்லை ஆண்டவருக்கு காது கேட்கலன்ற பிரச்சனை இருக்கணும். ஆனால் அவர் காது நல்லா கேட்குன்றார். என்ன சொல்கிறாருன்னா, கேட்கக்கூடாது என் செவி மந்தமாகவில்லை, நீ கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியுமான்றார். எதுவும் ஞாபகம் மருதி கிடையாது, உனக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும். அப்போ என்ன தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜபத்தில் பிரச்சனை என்ன? ஜபத்தில் பிரச்சனைனாக்கா இதெல்லாம் ஏற்கனவே தேவன் சொல்லிட்டாரு. இப்போ விசுவாசம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காணாத ஒன்றை இப்போ நீங்கள் ஜெபிச்சிட்டீங்க, இன்னும் உங்கள் கண்ணில் அது பார்க்க முடியல, இன்னும் உங்களுக்கு அது கண்ணில் பார்க்குற மாதிரி அது இல்லை, ஆனால் தேவனுடைய வார்த்தையில் அது இருக்குது. விசுவாசம் என்பது இந்த கண்ணில் பார்க்காத ஒன்றை தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருந்தால் அதை உறுதியாக நம்புறது. கண்ணில் பார்க்காத ஒன்றை இன்னும் சரீர சுகத்தை கண்ணில் பார்க்க முடியல, இன்னும் வருமான உயர்வை கண்ணில் பார்க்க முடியல, இன்னும் வாழ்க்கையில் வந்து தேவன் சொல்கிற ஆசீர்வாதங்கள்லாம் பெற்று அனுபவிக்கிற அந்த நிலையை கண்ணில் பார்க்க முடியல. அப்போ விசுவாசத்தை அங்கே பயன்படுத்துகிறோம். என்னன்னாக்கா, நீ எதை கேட்டாலும் அவர் வந்து காது கொடுத்து கேட்குறாரு. ஜபத்துக்கு காது முடிக்கிறதே கிடையாது, நல்ல தேவன் அவர். அப்போ காது கொடுத்தும் கேட்குறாரு. தேவனுடைய சித்தம் உனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனதுக்கப்புறம் உனக்கு ஒரு தைரியம் வந்துடுச்சு. இப்போ உன் ஜபம் எப்படி மாறணும்னு தெரியுமா? Thanks giving ப்ரேயராக மாறிடுதான். பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். எப்படி அது? அப்போ பெற்றுக்கொண்டா என்ன பண்ணணுமா? முதல் முறை ஜெபம் பண்ணுவோம், தொடர்ந்து அதுக்காக நன்றி செலுத்திட்டே இருப்போம். தொடர்ந்து என்ன பண்ணுவோம்? அதுக்கு இப்போ கண்ணில் பார்க்கல, ஆனால் thanks பண்ணுறோம். கண்ணில் பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அப்போ ஜெபத்தை பற்றி அவசரம் இது. எதை கேட்டாலும் எப்படி கேட்குறீங்க? முதல் முறை ஜெபிக்கிறீங்க, மறுமுறை அடுத்த முறை அதே குறிப்புக்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறீங்க, திரும்ப அதே குறிப்புக்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறீங்க. நன்றி நீங்கள் சொல்லி ஜெபிக்க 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 என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விசுவாசம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் சூழ்நிலைகளை உதறி தள்ளிவிட்டு தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்ற அர்த்தம். எதை உதறி தள்ளிட்டீங்க? நீங்கள் கேட்டதுக்கு எதிராக சில உணர்வுகள், எண்ணங்கள் அப்படியே வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு பாருங்கள். ஜெபம் பண்ணால் அது கிடைக்குமா கிடைக்காதோ தெரில, எப்போ வரும்னு தெரில, எப்போ வரும்னு தெரில, என்றைக்கு வரும்னு தெரியல, அது எப்போ வரும், நம்ம எப்போ காத்திருக்கிறது, இப்படிப்பட்ட எண்ணங்கள் உணர்வுகள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் thanks பண்ணும்போது, நன்றி சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து அந்த உணர்வுகளை நீங்கள் உதறி தள்ளுகிறீங்க. அந்த எதிர்மாறான எண்ணங்கள், தேவன் வந்து கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, அது கிடைக்குமா கிடைக்காதா, இது நடக்குமா நடக்காதா, எதிர்மாறான எண்ணங்கள்லாம் உதறி தள்ளிட்டு நீங்கள் நன்றி செலுத்தும் போது அதில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க. என்ன பண்ணுறீங்க? அதில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த எண்ணங்கள் வரும் பாருங்கள். அதை வந்து பேச்சாக்கிடக்கூடாது. என்ன ஆக்கிடக்கூடாது? அதை பேச்சாக்காமல் இதை நம்ம எதுக்காக ஜெபிச்சோமோ அதை நம்ம சொல்லி நம்ம வந்து துதிக்கும் பொழுது, நன்றி செலுத்தும் போது அதை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். இப்போ இந்த விஷயம் நமக்கு ரெண்டாவது பாயிண்ட்டில் புரியுது. முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, இதுவெல்லாம் தேவனுடைய சித்தம், இந்த உலகத்தில் நல்லா வாழறதுக்கு எதுவெல்லாம் தேவையோ அது தேவனுடைய வார்த்தையிலேருந்து நம்ம வந்து ஒரு 6 பாயிண்ட்டாக சொன்னால் நிறைய வசனமாக விளக்கணும். முதல்ல வந்து ஐஸ்வர்யம் தேவனுடைய சித்தம் அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது கையின் பிளஸில் ஆசீர்வாதம் தேவனுடைய சித்தம். மூன்றாவது பாதுகாப்பு தேவனுடைய சித்தம். நான்காவது நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட்ட நிலையில் நாம் வாழ்வது தேவனுடைய சித்தம். ஐந்தாவது எல்லாவற்றிலும் பெருகுவது தேவனுடைய சித்தம். ஆறாவது நாம் சுகமாக இருப்பது தேவனுடைய சித்தம். இதெல்லாம் தேவனுடைய சித்தமாக நோக்கமாக அது இருக்கிறது.
இப்போ தேவனுடைய சித்தம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. Thanks giving ப்ரேயரும் நாம் அதுக்கு பண்ணிட்டோம். ஆனால் சில பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம சரி பண்ணாதனால இப்போ அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது என்ன பிரச்சனை தான் நம்ம போன வாரம் பேச ஆரம்பித்தோம். தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தேவனுடைய சித்தத்தை அறிந்து நீ thanks giving ப்ரேயர்லாம் பண்ணி நீ ஜெபிச்சாலும் நீ அதுக்குள்ளே நுழையாதபடி சில பிரச்சனைகள் வந்து உனக்கு தடையாக இருக்குது. என்ன பிரச்சனை? ஜெபிச்சதுக்கு அப்புறமா சில பிரச்சனை வருது. அது பேர் தான் அவிசுவாசம். அது பேர் தான் அவிசுவாசம். அவிசுவாசம் வழியில் ரெண்டு விதத்தில் வர முடியும். என்னன்னாக்கா, முதல்ல வசனத்தை கேட்கலன்னா அவிசுவாசம் வரும். அது அறியாமையில் வர அவிசுவாசம். விசுவாசம் எப்படி வரும்? கேள்வினால் வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே. வசனத்தை கேட்கலன்னா அவிசுவாசம் இருக்கும். சிலருக்கு வசனத்தை கேட்டும் அவிசுவாசம் இருக்கும். வசனம் நல்லா தெரியும் பாருங்க அவங்களுக்கு, ஆனால் அவிசுவாசம் உள்ளே இருக்கும், வேலை செஞ்சிட்ருக்கும். அதுதான் இந்த எபிரேயர் 3:19 வாசித்தோம். அதனால் அவர்கள் அவிசுவாசத்தினாலே அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ ஏற்கனவே அவங்களுக்கு விசுவாசம் இருக்குது. என்ன விசுவாசம்? பாலும் தேனும் ஒரு கனண்டஸ்ட்டை உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி தேவன் வந்து கடந்த காலத்தில் சொல்லிட்டாரு, நடந்து முடிஞ்ச மாதிரி. இப்போது அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்துட்டாங்க. என்ன இடம் கொடுத்துட்டாங்கனாக்கா, அவங்களுக்கு எதிராக இருக்கிறதான அந்த சூழ்நிலைகளை பார்த்து அதை அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். அதனால் அந்த வாக்கு தத்தத்துக்குள்ளே அவங்களால போய் அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்க முடியாத ஒரு தடைக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, வசனத்தை கேட்குறோம், நன்றி ஜெபம் பண்ணுறோம். பண்ணதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது அந்த 12 கோத்திர பிதாக்கள் அனுப்புகிறாரு மோசே கிட்ட வந்தபோது. அவங்க வந்து சூழ்நிலைகளை பார்க்குறாங்க. அவங்க வந்து இருக்கிற அந்த ஃபேக்டை சொல்கிறாங்க. 10 பேரும் ஜனங்கள்லாம் நைட்டு முழு ரா முழுதும் அழுதாங்களாம். அதை கேட்ட உடனே, இவனை நம்பி நம்ம வந்துட்டோமே, அங்கே இருந்தாலும் கூட கொஞ்சம் அடிமையாக வேலை செஞ்சால் கொஞ்சம் சாப்பிட்றலாம், இங்கே அது கூட இல்லையே, ஏதோ கொஞ்சம் கை உழைப்பை கொண்டாதாங்க அடிமை வேலை செஞ்சாவது ஏதோ பசி இல்லாமல் கொஞ்சம் இருந்தோம். இந்த மோசே யாரும் நம்பி வந்து கட்சியில் இவங்ககிட்ட உதவ வாங்கி இங்கே செத்து போகிற நிலமை வந்துடுச்சுன்னு சொல்லி அவங்க ரொம்ப ராட்சதர்களாக இருக்கிறாங்க, ரொம்ப பலவான்களாக இருக்கிறாங்க, பட்டணம்லாம் அரளிப்பான பட்டணம்லாம் இருக்குது, நம்ம அவங்களால ஜெயிக்க முடியாது, நம்மளால் ஜெயிக்க முடியாது, அவங்க பார்வைக்கு நம்முடைய சாதாரண வெட்டிக்கிளி அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டுருவாங்க போல இருக்குது, நம்ம பார்வைக்கும் அப்படி தான் நம்ம இருக்கிறோன்னு சொல்லி துர்ச்செய்தி அவங்க பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். அதனால தான் அவங்க அதுக்குள்ளே போகலையா, இதுக்குள்ளே போகல. அப்போ ரெண்டு விதமான அவிசுவாசம். ஒன்று, வசனம் கேட்காதனால வர அவிசுவாசம். அதை எப்படி சரி பண்ணலாம்னா வசனத்தை போதிச்சு சரி பண்ணிடலாம். வசனத்தை போதிச்சும் அவிசுவாசம் இருக்குனாக்கா அதை வந்து திரும்ப வசனத்தை போய் சரி பண்ண முடியாது. அவங்க தான் மனம் திரும்பணும். என்ன பண்ணணும்? அவங்க தான் என்ன பண்ணணும்? இப்போ மனம் திரும்பணும். என்னன்னாக்கா விசுவாசம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கணும். சூழ்நிலையில் உதறி தள்ளிட்டு அந்த மனம் என்னெல்லாம் சொல்லுதோ, புதுப்பிக்கப்படாத மனம். புதுப்பிக்கப்படாத மனம் என்ன சொன்னாக்கா வியாதி இருக்குதுன்னு சொல்லும். புதுப்பிக்கப்பட்ட மனம் என்ன சொல்லுதுனாக்கா சுகம் இருக்குதுன்னு சொல்லும்.
புதுப்பிக்கப்பட்ட மனம் என்ன சொல்லுது? தேவனுடைய வார்த்தையினால் புதுப்பிக்கப்பட்ட மனம் சுகம் இருக்குதுன்னு சொல்லுது. புதுப்பிக்கப்படாத மனம் வியாதி இருக்குதுன்னு சொல்லுது. புதுப்பிக்கப்பட்ட மனம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யவான் அப்படின்னு சொல்லுது. வசந்தால் அது புதுப்பிக்கப்பட்டுச்சு. புதுப்பிக்கப்படாத மனம் பார்த்தீங்கன்னாக்கா என் சம்பளம் இவ்வளோ தான், அவ்வளோ பேர் பணக்காரன்லாம் ஒன்றும் கிடையாது, நானே இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், வாடகை கட்டிட்டு தான் இருக்கிறேன், நான் இன்னும் அந்தளவுக்குலாம் ஒன்றும் பேங்க் பேலன்ஸ்லாம் ஒன்றும் எனக்கு ஏறலை, அவ்வளோ வருமானம்லாம் ஒன்றும் வரல. இது வந்து எப்படி மனதும் தேவனுடைய வார்த்தை புதுப்பிக்கப்படலை. அப்போது இந்த புதுப்பிக்கப்படாத மனம் சொல்கிறத அப்படியே நிராகரிச்சுட்டு தேவனுடைய வார்த்தையில் புதுப்பிக்கப்பட்ட மனம் சொல்கிறத அப்படியே நம்பி அதை உறுதியாக நம்புறது பார்த்தீங்களா, அது பேர் தான் விசுவாசம். அது இன்னும் கண்ணில் பார்க்கல, ஆனால் மனம் புதுப்பிக்கப்பட்டுடுச்சு, கண்ணில் இன்னும் பார்க்கல. அது எப்படி சொன்னாங்க அவங்க புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ போயிட்டு நீங்கள் மெயின் ரோட்டில் போனீங்கன்னாக்கா அந்த சீனிவாச ஹோட்டல் பக்கத்தில் ஒரு கடை இருக்கும், அது டார்லிங் அது பேர், ஒரு கடை ஒன்று இருக்கும். இப்போ அந்த கடையில் போய்ட்டு நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் காசை கொடுத்துட்டு நீங்கள் பில் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டீங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? என்ன அர்த்தம் அதுக்கு? அந்த பில்லு இருந்தாலே, ஆனால் இன்னும் ஃப்ரிட்ஜை வீட்டில் காணோம், ஃப்ரிட்ஜை வீட்டில் இன்னும் காணோம். அவன் நான் சொல்கிறேன், நாங்கள் வந்து மறுநாள் என்ன பண்ணுறோம், அந்த கம்பெனி வருவாங்கங்க, நாங்கள் வீட்டில் கொண்டாந்து டெலிவரி பண்ணி இறக்கி வச்சுட்டு போயிடுவோம், வரவங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு 200 ரூபா கொடுத்துட்டா போதும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்கள அமுச்சு வச்சிடுறாங்க, பில்லோடு அமுச்சு வச்சிடுறாங்க. இப்போ என்ன அர்த்தம்? ஃப்ரிட்ஜுக்கு உண்டான கிரயம் கொடுக்கப்பட்டுச்சு, ஆனால் ஃப்ரிட்ஜு இன்னும் வீட்டுக்கு வரலை. இப்போ வருமா வராதா? எப்படி வரும்? அதுக்கான கிரயம் கொடுக்கப்பட்டுச்சு, அதுக்கான கிரயத்தை கொடுத்துட்டீங்க, அதுக்கான பில்லும் அந்த கிரயம் தான் சிலுவையில் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த பில்லு தான் தேவனுடைய வார்த்தை. அந்த கிரயம் தான் சிலுவையில் கொடுக்கப்பட்டுச்சு, அதுக்கான பில்லு தான் தேவனுடைய வார்த்தையாக இருக்குது. இப்போ இதை பிடிச்சிக்கணும். என்னங்க பேப்பர் போய் நீங்கள் ஃப்ரிட்ஜுன்றீங்க? இல்லைங்க, இந்த பேப்பருக்குள்ளே தாங்க ஃப்ரிட்ஜ் இருக்குது, இதுக்கான கிரயம் கொடுக்கப்பட்டுடுச்சிங்க. வருமா? கண்டிப்பாக வரும். அவனே ஃபோன் பண்ணுவான், வீடு எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்பான். வீடு எங்கேங்கிறது கொண்டா நாங்கள் இறக்கி வைக்கணும், அவனே கண்டிப்பாக கேட்பான். கொஞ்சம் தூரம் வந்துட்டு அவனே மறுநாள் அவனே ஃபோன் அடிப்பான், உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பாக வரும். அப்போது இன்னும் ஃப்ரிட்ஜை கண்ணில் பார்க்கல நீங்கள், அதுக்கான காசு கொடுத்து நீங்கள் பேப்பரை கையில் எடுத்து வந்துட்டீங்க, பில்லை கையில் எடுத்து வந்துட்டீங்க. ஆனால் அது இருக்கிறது போல் உங்களால் கற்பனை பண்ணிவிட்டு ஆனால் ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா கூட இருக்க முடியுது. நடுவில் ஒருத்தன் வந்து இல்லைங்க அந்த ஃப்ரிட்ஜில் அந்த கடையில் கொடுக்க மாட்டாங்கன்னு, நீ போப்பா நான் காசெல்லாம் கொடுத்துட்டேன், காசெல்லாம் நான் இல்லை எவ்வளோ பேர் காசு கொடுத்துட்டாங்க இன்னும் ஃப்ரிட்ஜே வரலங்கன்னு சொன்னாக்கா, இல்லை இல்லை கண்டிப்பாக அந்த ஃப்ரிட்ஜு வந்துடும், அதுக்கான கிரயத்தை நான் கண்டிப்பாக கொடுத்துட்டேன். பாருங்கள், என்ன தான் பொய் வந்து யார் சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னாக்கா அப்போ இதில் அவ்வளோ உறுதியாக இருக்கிறோம், அந்த ஃப்ரிட்ஜை கண்ணில் பார்க்கலாம் கொண்டாந்து கொடுத்துருவான் அன்ற நிச்சயம் நமக்குள்ள இருக்குது. பாருங்கள், தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, கிரயத்தை நான் கொடுத்துட்டேன்ப்பா சிலுவையில், இந்த உலகத்தில் உயிராக வாழறதுக்கு தேவையான, தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ நீ ஜெபம் ஆக்கிட்ட, thanks giving ப்ரேயராக ஆக்கிட்ட. இப்போ அவிசுவாசம் என்ன பண்ணுனாக்கா சில தடைகளை கொண்டாந்து உன் கண் முன்னாடி நிறுத்தி இது நீ பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இந்த சரீர அறிகுறிகளும் கொஞ்சம் அதிகமாக சொல்லுது. அதிகமாக வந்து அப்படியே சுகர் ரைஸ் ஆன மாதிரி சரீரம் சொல்லுது, பிபி ரைஸ் ஆன மாதிரி சரீரம் சொல்லுது. இந்த உணர்வுகள் ஒரு பக்கம் அப்படியே உருட்டி புரட்டி அடிச்சிட்டு இருக்குது. அறிகுறிகள்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. அவன் அதிகமாகிடுச்சு பொழுது, போய் டெஸ்ட் பண்ண பொழுது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. எல்லா பிரச்சனைகளும் அப்படி தான் பாருங்கள். அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உணர்வுகள் ஒன்று சொல்லுது, தேவனுடைய வார்த்தை வந்து ஒன்று சொல்லுது. இப்போ உணர்வுகளை தள்ளிட்டு வார்த்தையை நீங்கள் உறுதியாக பிடிச்சிக்கிறது பேர் தான் விசுவாசம். வார்த்தையை நீங்கள் தள்ளிட்டு உணர்வுகளை பிடிச்சிட்டிங்கன்னா அது பேர் அவிசுவாசம். உணர்வுலாம் சொல்லிச்சு, ஐயோ அவன் என்னை ஜெயிச்சிருவான் பொழுகுது, ஐயோ அவன் ராட்சதம் பொழுகுது, ஐயோ அவன் பலவான் பொழுகுது, ஐயோ அவன் பட்டணம் அரளிப்பான பட்டணமாக இருக்குது. இது எது சொல்லுச்சு? கண்ணில் பார்த்தவொடனே அவனோட சென்ஸு அவனுக்கு அது சொல்லிச்சு. அது உண்மையாகவும் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு பேரும் சொன்னாங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் என் கூட இரு, நம்ம எளிதாக போய் அதை ஜெயிச்சிடலாம். வார்த்தை என்ன சொல்கிறது அதை அப்படியே பிடிச்சிக்கிறாங்க பாருங்கள். அந்த காலேப் யோசுவா அப்படியே வார்த்தை சொன்ன உறுதியாக பிடிச்சிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த எபிரேயர் 4:2 ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லப்பட்டுச்சு. பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்துன்ற குட் நியூஸ் அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. நமக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லப்படுது. என்னன்னாக்கா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பாவம் தான். அந்த பாவத்தின் விளைவாக தான் எல்லா சாபம் வாழ்க்கையில் இருக்குது. இப்போ இந்த பாவத்துக்கும் சாபத்துக்கும் சேர்த்து விலைக்கிரயத்தை 2000 வருஷம் மட்டும் தேவன் சிலுவையில் கொடுத்து முடிச்சிட்டாரு. இப்போ இந்த இயேசு கிறிஸ்துவின் சொந்த ரட்சகராக தேவனை ஏற்றுக்கொடுக்கிறதுனால இப்போ நீ பாவத்தினால் வருகிற பாதிப்பை அனுபவித்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஆசீர்வாதமாக நீ வாழணும். எப்படி வாழணும்? ஆசீர்வாதம் நீ இப்போ வாழ்ந்து நீ நித்தியத்துக்குள்ளாக நீ போகணும். இப்போது சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்க, அவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லப்பட்டுச்சு, இப்போ நமக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லப்பட்டிருக்கு. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால், அவங்க கேட்டாங்க, ஆனால் விசுவாசம் இல்லாமல் கேட்கறதுனால தான் கேட்டோன்னு விசுவாசம் வந்துடுச்சு. ஆனால் சூழ்நிலையை பார்த்தவொடனே இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கினாங்க. இந்த பேதுரு வந்து காற்று பலமாக இருக்கிறத கண்டவுடனே வான்ற வார்த்தையை மறந்துட்டான். எதை மறந்துட்டான்? நீ ஒரு வார்த்தை சொன்னால் வந்துடும்னு சொன்னான் பார்த்தீங்களா? அதெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இந்த சூழ்நிலையை பார்த்த உடனே, அந்த காற்று பலமாக இருக்கிறத பார்த்த உடனே, ஆண்டவரே வரது நீயாக இருந்தால் நீ வார்த்தை சொன்னால் நான் வந்துடுவேன் நான் பார்த்தீங்களா? அப்போ காற்று அடிக்கலை, அப்போ காற்று பலமாக இல்லை. காற்று கொஞ்சம் பலமாக இருந்தோடனே அவன் சொன்னதை மறந்துட்டான், ஆண்டவர் சொன்னதை இவன் மறந்துட்டான். இப்போ இவனுக்கு இதுதான் பெருசாக தெரியுது, விழுந்துருவோம் பொழுது, உள்ளே போயிடுவோம் பொழுதுன்னு. அப்புறம் ஆண்டவர் என்ன சொன்னார்? அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட சொல்லி பிடிச்சி அவரை மேலே தூக்கி எழுப்பினார் பாருங்க. அதே போல் இப்போ இந்த சூழ்நிலை கொஞ்சம் பலமாக இருக்கும்போது இதுக்கப்புறம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை ஜெயிக்க முடியாது, இதுக்கப்புறம் இந்த கடன் தீராத பொழுது, அவ்வளோதான், எல்லாமே போனது போனது தான், இதுக்கப்புறம் குடும்பம் ஒன்றும் சரிப்பட்டு வராது, ரொம்ப மோசமாக போயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு?
ஒன்று தெரிஞ்சுங்க, கர்த்தருடைய வார்த்தை அப்படி இருந்துச்சுன்னா, எப்படி இருந்துச்சுன்னா, இப்போது பைபிளை பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வரான், அவன் பேர் அவன் நூற்றுக்கு அதிபதி தான். ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தன் வந்து வீட்டில் வேலைக்காரன் ரொம்ப வியாதியாக இருக்கிறான், அவனை சுகமாக்கும் சொல்லி நூற்றி வந்தார். அவன் சொன்னான், நீ இங்கேருந்தே சொன்னால் சுகமாகிடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஆண்டவர் விசுவாசம் பெருசுன்னார். இன்னொரு நூற்றி ஜபாலய தலைவர் ஒருத்தன் வரான். அவன் வந்து என்ன பண்ணானாக்கா, என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் நீங்கள் வாங்க, அது நீங்கள் ஜெபம் பண்ணினா நல்லா ஆகிடும் இயேசுக்கிட்ட கூப்பிட்றான். யவீரு அவன் பேர். அவர் இயேசுவை கூட்டின்னு வந்தார். நடுவில் இன்னொரு ஆள் உள்ளே பூண்டாங்க. யாருன்னா பெரும்பாடுல ஸ்திரீ. நமக்கு இது மாதிரி தான் நிறைய பிரச்சனை வர பாருங்க. நடுவில் இன்னொரு ஆள் பண்ணாங்க, இயேசுக்கிட்ட வந்து நான் வசனத்துக்கு போகிறது தொட்டாகிற சுகமாவேன் அப்படி இப்படின்னு சொல்லி நேராக அங்கே வந்து கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. டிராஃபிக் ஜாம் ஆன போனால் அங்கே ஆகி போச்சு, கொஞ்சம் டைமு கொஞ்சம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் யார் தொட்டுன்னு சொன்னோன்னு இவ்வளோ பேர் தொட்டுக்கிறாங்கன்னு சொல்கிறோன்னே இவனுக்கு அது கை கால் ஆட்டம் கொடுத்து போகுது. அங்கே பொண்ணு செத்து போகிற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது, இங்கே வேறு டைம் வேறு இவர் வேஸ்ட் பண்ணிக்கிறாரு, என்ன ஒன்று புரியுது சொல்லி அப்புறம் அவன் சொல்லிட்டான் நான் தான் தொட்டேன்னு. எல்லாம் முடிஞ்ச உடனே அங்கே நியூஸ் வருது, அப்பா அந்த பொண்ணு செத்து போச்சுப்பா, அந்த பொண்ணு போதகரை வருத்தப்படுத்த வேணாம், டிஸ்டர்ப் பண்ண விட்டுரு விடு, என்ன பண்ணாத. அவனை பார்த்து சொன்னார், பயப்படாதே, விசுவாசம். தேவனுடைய வார்த்தையில் அது சொல்லப்பட்டுச்சுன்னா அது முடிஞ்சிச்சுன்னா கூட என்னை பொறுத்தவரைக்கும் அது முடியல, உன்னை பொறுத்த வரைக்கும் அது முடிஞ்சிருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கணும். அது அவனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அது நான் வந்து அவளை எழுப்புன்னு சொல்லிட்டார் இல்லையா, அவளுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அங்கே போனோன்னு எல்லாம் வந்து தாரை ஊதிக்கிட்டு எல்லாம் இப்போ ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் ஏற்பாடு பண்ணிட்டுருப்போம். அப்போ ஃப்ரீசர் பாக்ஸ் கிடையாது. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பந்திரத்தெல்லாம் போட்டு எல்லாம் வந்து மொளெல்லாம் அடிச்சுட்டு தாரெல்லாம் ஊற்றிட்டு இருக்கிறாங்க, பாடி கழுத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க. இயேசு போனவன் என்ன பண்ணார், இவங்கெல்லாம் மூளை வெளியே துரத்து, வெளியே துரத்துன்னு சொல்லிட்டு தபித்தாலே எழுந்துரு சிறுபெண்ணே எழுந்துரு என்று உனக்கு சொல்லுகிறேன். உடனே என்ன பண்ணா, செத்து போன பெண் உயிரோட எழுந்து உட்காந்துட்டான். விசுவாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது முடிஞ்சிச்சுன்ற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட இதுக்கப்புறம் நடக்காதுங்க, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஜெபம் பண்ணுறதுலாம் வேஸ்ட்டு, இதுக்கப்புறம் சர்ச்சைக்கு போகிறதெல்லாம் வேஸ்ட்டு, ஜெபம் பண்ணுறதுலாம் அப்படியே அந்த சூழ்நிலை அப்படியே ஏற்றுக்க வேண்டியது தான். வேறு என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படியே ஏற்றுக்க வேண்டியது தான். முடிஞ்சு போனதுக்கப்புறம் என்ன பேச முடியும்? அவர் சொல்கிறார், என்னை பொறுத்த வரைக்கும் முடியலப்பா, என்னை பொறுத்த வரைக்கும் அது நீ கண்ணில் இப்போ செத்து போன பெண்ணை பார்க்குற, ஆனால் என் கண்ணில் அப்படி பார்க்கல, நான் வார்த்தையில் சொன்னப்பட்டேன், நான் வந்து அவளை எழுப்புவேன்னு நான் சொன்னதுனால. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இயேசு கிறிஸ்து நியூஸ் வருது, லாசர் வந்து வியாதியாக இருக்கிறான்னு.
நான் வந்து அவனை எழுப்புவேன் அப்படின்றார். நான் வந்து அவனை எழுப்புவேன். அதுக்கப்புறம் லாசர் செத்துட்டான் நியூஸ் வருது. லாசரு செத்துட்டான் நியூஸு வருது. நியூஸ் அவன் நித்திரையாக இருக்கிறான் அப்படின்றார் இவர். இப்போ அங்கே போனால் எல்லாம் முறிஞ்சு கிரிஞ்சு எல்லாம் கல்லெல்லாம் தூக்கி குகையில் வச்சு எல்லாம் அடக்கமே பண்ணியாச்சு. ஃபுல்லாக 4 நாள் ஆகி போச்சு செத்து. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அந்த சூழ்நிலை அதை விட பல மடங்கு ஜெயிச்ச மாதிரி தெரிஞ்சால் கூட அந்த வார்த்தை நிறைவேறும். சூழ்நிலை பல மடங்கு அதை விட அதில் அந்த வார்த்தை நிறைவேறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சு. அதான் முத முதல்ல விசுவாசிகளுக்கு முன்னுதாரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் ஏன் வைக்கிறேன் தெரியுமா? அவன் சரீரமும் செத்து போச்சு, அவனோட மனைவியின் கர்ப்பமும் செத்து போச்சு. இதுக்கப்புறம் சான்ஸே இல்லை. 100 வயசு அவனுக்கு குழந்தை போகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸ்திரீகளுடைய வழிபாடு அவளுக்கு நின்று போச்சு, அதுக்கும் சான்ஸு இல்லை. இந்த பக்கமும் சான்ஸ் இல்லை, அந்த பக்கமும் சான்ஸ் இல்லை. அதோட சூப்பர் சான்ஸ் ஒன்று இருக்குது. திரளான ஜாதி பண்ணி தகப்பனாக ஏற்படுகிறது எழுதியிருக்கிறபடி அந்த சான்ஸ் ஒன்று. இவன் பார்த்தான் இதெல்லாம் முடிஞ்சு போன கண்டிஷன் வந்தாலும் சரி, வார்த்தை அப்படி சொல்லப்பட்டிருக்கு. வார்த்தைப்படி அதுதான் விசுவாசம். இந்த அவிசுவாசத்தை உதறி தள்ளிட்டு எல்லாம் முடிஞ்சிச்சுங்கிறதுக்கப்புறம் வாழ்க்கையில் பழைக்கிறதுக்கு முன்னுக்கு வரதுக்கு வழியே இல்லைங்க, அற்புதமானதுக்கு வழியே இல்லைங்க. எல்லாம் அதிகமாகி போச்சு வாழ்க்கையில். கடன் பிரச்சனை அதிகமாகி போச்சு, வியாதி அதிகமாகி போச்சு, பிரச்சனை அதிகமாகி போச்சு. இதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறலாம் வேஸ்ட்டுன்ற ஒரு உணர்வுகளை சொன்னாலும் அதெல்லாம் உதறி தள்ளிட்டு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதில் உறுதியாக நிற்பதுக்கு பேர் தான் விசுவாசம். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு வசனம் ஏன் பிரயோஜனப்படாமல் போச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கேட்குற வசனத்தை என்ன பண்ண தெரியுமா? அப்படியே கேட்டுட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாது. அதை கேட்டுட்டு ஒரு எக்ஸாம் ஒன்று வரும். என்ன வரும்? ஸ்கூல் போயிட்டு போயிட்டு படிச்சுட்டு வந்து கவனம் இருக்கக்கூடாது, இருக்கணும். ஒரு எக்ஸாம் ஒன்று கண்டிப்பாக வரும். அதுக்கு தான் இதெல்லாம் நான் படித்து வச்சுருக்கிறேன். எக்ஸாம் வரலாம், படிக்க போகிறதே இல்லையா? எக்ஸாம் கண்டிப்பாக வரும். வருமா வரக்கூடாதா? வரணும். அப்போ தான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும். வரலன்னா அடுத்த கிளாஸுக்கு போகவே முடியாது. வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த நிலைக்கு போனால் எக்ஸாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரணும். ஆனால் எக்ஸாமில் நீங்கள் ஃபெயில் ஆகக்கூடாது. அங்கே கூட பிட் எடுத்து கொடுத்துட்றேன்றார். நான் கொடுத்துட்றேன், அங்கே கூட நான் கொடுத்துட்றேன்மா உனக்கு. சோதிக்கப்படுறவர்களுக்கு உனக்கு என்ன பேசணுன்னு தெரிலனா கூட அவங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிடுறேன்றார். சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய என்ன வார்த்தை நான் வசனம் தரிக்க என்ன அங்கே போனால் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. சர்ச்சைக்கு போனால் இங்கே பிரச்சனை வந்து எல்லாம் மறந்து போச்சு. கேட்ட வசனம்லாம் அங்கே சொல்லும் போது எல்லாம் அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. அதை விட்டு வீட்டுக்கு வந்த உடனே வருது பாரு பிரச்சனை, என்ன சொன்னாங்கன்னே ஞாபகம் இல்லை, எல்லாமே போயிடுச்சு மைண்ட்லேருந்து. இங்கே இருக்கிற பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. அவர் சொல்கிறார், அந்த நேரத்தில் நான் ஹெல்ப் பண்ணுறேன்றார். என்ன பண்ணுறேன்?
நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதில் நான் ரொம்ப சர்வ வல்லவர்ன்றார். உதவி செய்ய வல்லவராய் நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன். என்னப்பா அவுட்டா? இதோ நான் தூக்கி விட்டுறேன், அற்ப விசுவாசி, ஏன் சந்தேகப்பட்டேன்? நான் என்ன பண்ணுறேன்? தூக்கி விட்டுறேன்னா பொண்ணு போயிடுச்சுட்டா அதில் நான் வந்து எழுப்பிடுறேன். நான் தான் உன் கூட இருக்கிறேனே. நான் வந்து என்ன பண்ணுறேன்? அவங்கெல்லாம் வெளியே தோற்று, இந்த தாரை ஊதிட்டு தம்பட்டாட்சிலாம் வெளியே துரத்து, நான் வரேன் உள்ள, தபித்தாலே எழுந்துரு என்று உனக்கு சொல்லுகிறேன். சொன்ன என்ன பண்ண, பெண் உயிரோட எழுந்துட்டான். அந்த தேவன் வாழ்நாள் முழுவதும் அவன் கூட இருக்கிறேன்னு வாக்கு பண்ணி இப்போ கூட இருந்துட்டு இருக்கிறார். அவர் கூட இருந்துட்டு இருக்கிறார். இப்போ நாம் பண்ண வேண்டியது ரொம்ப பெருசாக நம்ம எல்லாம் ஊர் பெருசாக பண்ணிட்டார். இப்போ அந்த கண்ணில் பார்க்க முடியாத நிலையில் இருக்கிற தேவனுடைய வார்த்தையில் சொல்லப்பட்ட ஒன்றை இப்போது அந்த பெண் உயிரோடு எழுந்தானாக்கா எல்லா பெண்ணும் உயிரோடு எழுந்துப்பான்னு அர்த்தம் இல்லை. லாசர் உயிரோடு இருந்தால் எல்லாரும் உயிரோடு எழுந்துப்பான்னு அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு அது சொல்லப்பட்டது, நான் போய் எழுப்புவேன்னு. அதே போல் தபித்தாளுக்கு அந்த சிறுபனுக்கு சொல்லப்பட்டது. அதே போல் நமக்கு சொல்லப்பட்டது. சரீர சுகத்துக்கானலாம் சொல்லப்பட்டிருக்கு, பொருளாதார செழிப்புக்கானலாம் சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்படலாம் நம்ம அதில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உறுதியாக சொல்லப்பட்டிருக்குது நமக்கு. அது சொல்லப்பட்டு எழுதியிருக்கிறபடியே அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் அங்கே சொல்லப்பட்டபடியே, அங்கே எழுதியிருக்கிறபடியே, அப்போ தேவனுடைய வார்த்தை என்ன எழுதியிருக்கிறதோ அது சொல்லப்பட்டிருக்குது. அந்த சொல்லப்பட்ட வார்த்தையை அந்த சூழ்நிலை மத்தியில் உங்கள் வாயால் நீங்கள் சொல்லும் பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த உணர்வுகளை உதறி தள்ளிட்டு, எதிர்மாறான உணர்வுகளை உதறி தள்ளிட்டு தேவனுடைய வார்த்தையில் சொல்லப்பட்ட தெய்வீக சுகத்தை நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க. அது உங்களுக்கு உண்டாகும். அப்பொழுது உங்களுக்கு எப்பொழுது உண்டாகும்? பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று, பெற்றுக்கொள்ளோம் கிடையாது, பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கணுமா? அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். அந்த எதிர்மாறான எண்ணங்களை நீங்கள் உதறி தள்ளிட்டு தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பேசும்பொழுது அப்போ அது நடக்குமா?